இது பார்த்தீங்கன்னா நம்ம கொலக்கட்டை அந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி chicken, mutton momos, veg momos அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது பாயில் பண்ணுறதா நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மூணு நாலு சைஸ் வருது. இது எடுத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வரும். அதுக்கடுத்து ஃபோர் ஃபிஃப்டி, ஃபைவ் ஃபிஃப்டி, மூணு சைஸ் இருக்குது நம்மகிட்ட அவைலபிளாக. ஏன்னா நம்ம மூங்கில் வேர்லேயே செஞ்சதுங்க. இதெல்லாம் ஆமாம், ரொம்ப யூனிக்கான ஐட்டம் இது.
இது மூங்கில் வேரா?
இது மூங்கில் வேர் உங்களுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா சிவன், பிள்ளையார், புத்தர் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா. இது பெரம்பலே செஞ்சது உங்களுக்கு. ஹோட்டல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் சப்பாத்தி இதெல்லாம் வச்சு சர்வ் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. பெரம்பலே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வாஸ். இது பார்த்தீங்கன்னா ஓலையிலே விசிறிங்க. இது நம்ம மூங்கிலே செஞ்சதுங்க, folding type.
Hi friends, welcome to our channel. நம்ம வந்திருக்கிறது மதுரையில் இருக்கிற யாழினி மூங்கில் ஷாப். இந்த ஷாப் வந்து ஆரப்பாளையத்துலேருந்து வரும்போது அனுமார் கோயிலுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. நீங்கள் ஆரப்பாளையத்துலேருந்து வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு தாங்க இருக்குது யாழினி மூங்கில் ஷாப். இவங்கக்கிட்ட பெரம்பு மூங்கிலில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே இவங்க பண்ணுறாங்க. இவங்க கொரியருமே தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறாங்கங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க. கடையில் இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குங்க. இந்த வீடியோவில் நான் பாதி கலெக்ஷன்ஸ் தாங்க காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் பார்ட் டூ போடுறேங்க. இது வந்து பார்ட் ஒன் வீடியோ. ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இனி வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம்.
வணக்கங்க. நம்ம கடை பேர் யாழினி மூங்கில் கடை. நம்ம கடை தத்தனேரி மெயின் ரோடு, அனுமார் கோயில் ஒட்டி வருது. மதுரை ஆரப்பாளையம் வந்தீங்கன்னா நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நம்ம கடை, பக்கத்துலேயே இருக்குது. நம்ம அனுமார் ஒட்டியே நம்ம கடை இருக்குது. நம்ம பாரம்பரியமாகவே மூங்கில் வச்சு கைவினை பொருட்கள் எல்லாம் செஞ்சு உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மூங்கில் கூடை, தட்டு, ஓலைப்பாய், கூட்டுமாறு, அகப்பை இதெல்லாமே மூங்கில செஞ்சு நம்ம விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கூட நம்ம பெரம்பு, ஓலை, உடன் ஐட்டமும் நம்ம ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்றோங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதெல்லாமே மூங்கிலே செஞ்சதுங்க, நேச்சுரல் ப்ராடக்ட் தான் அது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா.
இருபது ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
இருபது ரூபாலேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகி இருபது. இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா. இது நாற்பத்தி அஞ்சு. இது ஐம்பத்தஞ்சு ரூபா. இது அறுபது ரூபா. இதுக்கு அடுத்து பெரிய சைஸ்னா தொண்ணூறுரூவா வரும். இது அதிலே பார்த்தீங்கன்னா ட்ரே மாடல் வரும், ட்ரே டைப் வரும் உங்களுக்கு.
ட்ரே டைப்.
இதுன்னா நூறு. அதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது. அதுக்கு அடுத்தது நூற்றி நாற்பது. அதுக்கு அடுத்த சைஸ் நூற்றி அறுபது ரூபா வரும். இப்போ நம்ம பிளேட் மாடல் பார்த்தா உங்களுக்கு இதுலேயே ட்ரேல பார்த்தீங்கன்னா ஹேண்டில் வந்துடும். இது சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி. நம்ம இது ஃபோல்டிங் டைப்பு மடிச்சு வச்சுக்கலாம் உங்களுக்கு. இது நூற்றி அறுபது ரூபா. அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம்.
இது ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி.
இது நூற்றி எண்பது ரூபா வரும். அதுலேயே பெரிய சைஸ். இது ஃபோல்டிங் டைப் தான், நம்ம பிளேட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெளியில் கோயில் போகணுன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூங்கில்ல உங்களுக்கு கண்டெய்னர் மாதிரி வந்துடும், பாக்ஸ் மாதிரி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமுமே நல்ல ஓப்பன் டைப்னால காத்தோட்டமாக இருக்கும். எந்த பொருள் போட்டு வச்சாலும் கெட்டு போகாது.
இது மூங்கில் பாக்ஸ்
இது ப்ரைஸ் எவ்வளோங்க?
டூ எயிட்டி வருங்க.
இதுலயே சைஸஸ் இருக்கா?
இது ஒரு சைஸ் தாங்க இருக்கு.
இல்லை ஒரு சைஸ் மட்டும்தான்?
அதுக்கடுத்து ஆமாம், இந்த மாடலில் ஒன்று ஒரு சைஸ் தான் இருக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி இருக்கும். இது இரநூத்தி இருபது ரூபா வரும். இது கண்டெய்னர் தான் உங்களுக்கு போட்டு வச்சுக்கலாம். அதுலேயே பெரிய சைஸு. இது இரநூத்தி எழுபது ரூபா வரும்.
இதுல ரெண்டு சைஸ் வரும்.
ரெண்டு சைஸ் வருது, ரெண்டு சைஸ் வருது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூங்கிலே கலர் பாக்ஸ், ஜுவல் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சின்ன பிள்ளை தோடு, கம்மல், வளையல் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கலாம். ரிட்டன் கிஃப்ட் யாருக்கா கொடுக்கணும்னா ஏதாவது போட்டு நம்ம ரிட்டன் கிஃப்டாகவும் கொடுக்கலாம் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் வருது. இது நூற்றி ஐம்பது ரூபா வரும். இது நூற்றி தொண்ணூறுரூவா. இது இரநூத்தம்பது ரூபா வரும். மூணு பாக்ஸ் வரும். இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா சேப் இருக்கும் உங்களுக்கு. அது ரவுண்ட் பார்த்தோம், இந்த மாதிரி மாடல் இருக்குது. இது மாதிரி எடுத்தீங்கன்னா இரநூறுவா. இது பார்க்கவும் அழகாக இருக்கும்.
இது ஸ்டார்டிங்கே டூ ஹண்ட்ரட் தானா?
அடுத்து இந்த மாடல். ஆமாம், ஸ்டார்டிங்கே இது டூ ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு. டூ ஹண்ட்ரட் தான் எல்லாமே உங்களுக்கு. அதில் கலர்ஸ் வரும் உங்களுக்கு, டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும்.
டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கிடைக்கும்.
ஆமாம், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும் உங்களுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மோமோ பாக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம கொலக்கட்டை அந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி chicken, mutton momos, veg momos அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது பாயில் பண்ணுறதா நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மூணு நாலு சைஸ் வருது. இது எடுத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வரும். அதுக்கடுத்து ஃபோர் ஃபிஃப்டி, ஃபைவ் ஃபிஃப்டி, மூணு சைஸ் இருக்குது நம்மகிட்ட அவைலபிளாக.
இதை வந்து எப்படி க்ளீன் பண்றது?
ஒன்றுமே இல்லைங்க, நம்ம தண்ணியில் க்ளீன் பண்ணுறதா தொடச்சி கீழே காய வச்சு எடுத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூங்கிலே தட்டு பிளேட்டு மாதிரி வரும். இதில் மூணு சைஸ் வருது உங்களுக்கு. இது நம்ம ஏதாவது மூடி வச்சுக்கலாம், இல்லை வடகம் ஏதாவது காய போட்டு வச்சுக்கலாம்.
க்ளீன் பண்றது அப்படியே தான்.
சேம் தான் உங்களுக்கு. நம்ம துணி தொடச்சாவே போதுமானதான். அடுத்து நம்ம பார்க்குறது மூங்கிலே பார்த்தீங்கன்னா flower vase. Flower vase is multi purpose தான் உங்களுக்கு. நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஸ்பூனு அந்த மாதிரி எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். இப்படி நீங்கள் ஸ்டாண்டு மாதிரி வச்சுக்கலாம், இல்லை ஹேங்கிங் பண்ணி வச்சுக்கலாம். இதே வந்து டேபிள், டைனிங் டேபிளே வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஹேங்கிங்.
மற்றபடி நம்ம ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேனா, பென்சில் அந்த மாதிரியும் போட்டு வச்சுக்கலாம். இதில் மூணு சைஸ் இருக்கும் உங்களுக்கு. நாற்பது ரூபா, அறுபது ரூபா, தொண்ணூறுரூவா. அதே சேம் தான், இதுவும் ஃப்ளவர் வாஸ் தான் உங்களுக்கு. இதுலேயே மூணு சைஸ் வரும் உங்களுக்கு. சின்னது நாற்பது ரூபா, அடுத்து அறுபது, அடுத்து தொண்ணூறு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூங்கில் வேர்லேயே செஞ்சதுங்க. இதெல்லாம் ஆமாம், ரொம்ப யூனிக்கான ஐட்டம் அது.
இது மூங்கில் வேரா?
இது மூங்கில் வேர் உங்களுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா சிவன், பிள்ளையார், புத்தர் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா.
இதுலயே வந்து வேற ஃபேஸ் சாமி அந்த மாதிரி பண்ணிட்டு தரணும்னா தருவீங்களா?
இருக்குங்க, அந்த இருக்குல்ல நம்மகிட்டே இருக்கு உங்களுக்கு. பிள்ளையார் இருக்காரு, சிவன் இருக்காரு, அந்த மாதிரி.
இல்ல இதை தவிர்த்து வேற எது எதுனாலும் நீங்க செஞ்சு தருவீங்க?
ஆ பண்ணலாம், கஸ்டமைஸ் பண்ணலாம்.
கஸ்டமைஸ் பண்றீங்க.
இது பார்த்தீங்கன்னா பெரம்புலேயே உங்களுக்கு ஃப்ளவர் வாஸ். நம்ம மூங்கில பார்த்தோம்னா அதே சேம் தான் ஃப்ளவர் வாஸ். இது பெரம்பு. இது பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி வரும். இப்போ இது வந்து ஓலைங்க, ஓலை இடியாப்ப தட்டுன்னுவாங்க. இதில் நம்ம நம்ம இடியாப்பம் செய்யும் போது அதோட ஸ்மெல் நல்லா இருக்கும். ஓலை ஸ்மெல் நல்லா வாசனையாக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா. ஏன் பெரம்பு வரும் உங்களுக்கு. பெரம்பு எடுத்துட்டீங்கன்னா அறுபது ரூபா.
அது என்ன டிஃப்ரெண்ட்? இருபது ரூபாய் அறுபது ரூபான்னு சொன்னீங்க.
பெரம்புன்றது உங்களுக்கு நல்லா கெட்டியாக இருக்குங்க. இது ஓலை லைஃப் கொஞ்சம் கம்மி தான், அதை எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அதுனா கெட்டியா இருக்கும்.
ஆமாம், நான் உழைப்பு நல்லா இருக்கும். இது பெரம்புலேயே செஞ்சதுங்க உங்களுக்கு. ஹோட்டல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் சப்பாத்தி இதெல்லாம் வச்சு சர்வ் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. இது அதிலே கொஞ்சம் பெரிய சைஸ்.
இது நூற்றி தொண்ணூறுரூவா வரும்.
இதுலயே வந்து என்ன வந்து பட்டை எப்படி க்ளீன் பண்றதுன்னு கேக்குறாங்க.
இப்போ ஆயில் போட்டதுன்னா நம்ம சும்மா தண்ணியை வச்சு தொடச்சாவே போதுமானதா. நீங்கள் ஆயில் போடுறப்ப ஒரு சீட் போட்டுருங்க. சீட் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆமாம் அந்த சீட் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஷீட் போட்டு அலுமினியம் ஃபாயில் போட்டு.
ஆயில் போட்டால் அது ஃபில்டர் பண்ணும் உங்களுக்கு. நம்ம வேணா தொடச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மேலே முன்னாடி நீங்கள் அதை எண்ணெய் வைக்கிறீங்கன்னா அதுக்கு மட்டும் ஒரு சீட் போட்டுருங்க, அது மேலே எண்ணெய் வச்சுக்கோங்க. ஃப்ரூட்ஸ்லாம் வைக்கலாம், ஒன்றும் செய்யாது. அப்புறம் இந்த மாதிரி மாடல் வருங்க, பெரம்புலேயே செஞ்சது தான். பூ கூடன்னுவாங்க. குழந்தைகளுக்கு பூ பறிக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நம்ம பொக்கே யாருக்கா கொடுக்கனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா.
இதுலயே சைசஸ் இருக்கு.
ஆ இதுலேயே சைஸஸ் இருக்குது. அடுத்து இந்த மாடல் வரும், போட்டு மாடல். இது நூற்றி அறுபது ரூபா. இது பெரம்புலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வாஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா வரும். நம்ம ஹேங்கிங் பண்ணிக்கலாம். அப்படி இது பெரம்புலேயே வந்து பல கூடங்க உங்களுக்கு டூ ஃபிஃப்டி வரும். இதுலேயே பெரிய சைஸு த்ரீ ஃபிஃப்டி வரும். இது மூங்கிலே செஞ்சிருந்தாங்க. இது நல்லா யூனிக்காக இருக்கும், பார்க்கவே டிசைன் நல்லா இருக்கும். எழுபது ரூபா வரும் இது. அதுக்கடுத்து பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா.
இது என்ன பர்பஸ்க்கு இது யூஸ்
இது தாம்பூல தட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க மோஸ்ட்லி. இப்போ கல்யாணம் வருது பார்த்தீங்களா, சீர்வரிசைலாம் வைக்கணும்னா நம்ம இதில் வந்து சாக்லேட்டு ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டு வச்சு உங்களுக்கு தாம்பூல தட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டைனிங் டேபிள் ஏதாவது வச்சுக்கலாம். ஆப்பிள் ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். மூங்கில் தான் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது உங்களுக்கு. நேச்சுரல் ப்ராடக்ட் தான். அதில் பார்த்தீங்கன்னா டைமண்ட் மாடல் வரும் உங்களுக்கு. அது தொண்ணூறுரூவா. அடுத்து முறம், குட்டி முறம், குழந்தைய விளையாடுறதுக்கு மூங்கிலே செஞ்சது தான் அதுவும். இது அறுபத்தஞ்சு ரூபா வரும் சின்னது. இல்லை பெரிய சைஸ் இருக்குது தொண்ணூறுரூவா. இது பெரம்பலே பார்த்தீங்கன்னா பூ கூடங்க, குழந்தைகளுக்கு பூ பறிக்க அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி யாரோ ஃபெஸ்டிவல் டே நம்ம ஃப்ளவர் ஃப்ளவர் கேர்ள்ஸ்லாம் இருக்காங்களா, சின்ன பிள்ளைய பிடிச்சி போகிற மாதிரி பொக்கே மாதிரி பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரும். இது அதே சேம் தான், இந்த மாடலும் ஒன் ஃபிஃப்டி தான். இல்லை உங்களுக்கு நாலு சைஸ் இருக்குது, ஒன் ஃபிஃப்டி. இந்த மாடல் எடுத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி வரும். இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி. நல்ல பெரிய பிக் சைஸுங்க. நம்ம மாலை கீழே எல்லாமே வச்சுக்கலாம். கோயிலுக்கு போனோம்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபோர் ஃபிஃப்டி வரும். இது பார்த்தீங்கன்னா பெரம்பலே செஞ்சிருங்க டக்கு. நம்ம டைனிங் டேபிள் வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன சைஸ்லேருந்து இருக்குது டூ ஃபிஃப்டி. இது மாதிரி எடுத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இதில் மூடி போட்டது இருக்குது.
இதுலயே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஆமாம், க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது.
இதுல ஒரு டிசைன் தான் இருக்கா?
ஆமாம், மூடி போட்டதில் இந்த ஒரு சைஸ் தான் உங்களுக்கு.
ஒரு பேட்டர்ன் தான் இருக்கு.
ஆ, ஒரு பட்டன் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்கில் தான் ஹேண்டில் இல்லாமல் வித்தவுட் ஹேண்டில் இல்லாமல் இது ஓலை கொட்டான்னு சொல்லுவாங்க. முந்தைய காலத்தில் குழந்தைகளுக்குலாம் இதெல்லாம் பொறி போட்டு கொடுப்பாங்க. இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது அதிலே பார்த்தீங்கன்னா மூடி போட்டது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா வரும். இது அதுக்கடுத்து நல்ல பெரிய சைஸுங்க, நூற்றி அறுபது ரூபா. இது என்னென்னா நம்ம வீட்டில எல்லாம் கன்னிசாமி கும்பிடுவாங்க. இதில் நம்ம சேலை கிழுக்க இந்த மாதிரிலாம் வச்சு சாமி கும்பிட்டு வச்சு யூஸ் பண்ணலாம். இது நூற்றி அறுபது ரூபா. இது ஓலையிலே பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டிங்க.
அஞ்சரை பட்டி அது.
ஆமாங்க, இந்த காலத்துல இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணோம். கடுகு இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கிட்டா நல்லது உங்களுக்கு, நேச்சுரல் தான். இதோட ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வரும்.
இது பிரைஸ் எவ்வளோ?
இது இன்னொரு மாடலும் இருக்குது அஞ்சரை பெட்டியில், அதுவும் காமிக்கிறேன்.
இது அஞ்சரை பெட்டி தான் உங்களுக்கு.
ஓ, இது ரவுண்ட் டைப்ல.
ஆமாம், இது ஒரு டிசைன் உங்களுக்கு. இது ஃபோர் நைன்ட்டி வருங்க இதோட ப்ரைஸ். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸஸ் நிறையா சைஸஸ் வரும் உங்களுக்கு. கண்டெய்னர் போட்டு வச்சுக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான், மூங்கில் மாதிரி தான் உங்களுக்கு இயற்கையான பொருள் தான், போட்டு வச்சா கெட்டு போகாது. அந்த மாதிரி பொருள் எந்த பொருளாக போட்டு வச்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா. இது இருக்கிறது பெரிய சைஸு. இது இரநூத்தி எண்பது ரூபா.
இது நைன்டி ருபீஸா?
ம் இது பார்த்தீங்கன்னா ஓலையிலே விசிறிங்க. நம்ம வெயில் காலம் வருதுல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் இது ஆஃப் ஆனா உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வரும் ஓலை விசிறி. அதில் ரவுண்ட் மாடல் வரும். இது கொஞ்சம் வேலைப்பாடு இருக்கிறதுனால எழுபது ரூபா வரும் உங்களுக்கு ரவுண்ட் டைப்பு. அதிலே பார்த்தீங்கன்னா தென்னை விசிறி வரும். இது நார்மல் தென்னை இதில் பண்ணுறது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா. இது நம்ம மூங்கிலே செஞ்சதுங்க, ஃபோல்டிங் டைப்பு. இது நம்ம ஹேண்ட்பேக்கில் யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்த பிறகு ஈஸியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓலையில செஞ்ச தொப்பிங்க. இது இது எல்லாமே உங்களுக்கு கேப் இருக்கனால உங்களுக்கு ஹீட் எதுவும் உங்களுக்கு இதாகாது, ஆவி ஆகி போயிடும்.
ஏர் ஃப்ளோ ஆகும்.
அந்த மாதிரி ஓலை தொப்பி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா. இதுக்கடுத்து பெரிய சைஸ் நூற்றி இருபது ரூபா. அதே மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேப் இல்லாமே வரும் மாடல். இது நூறுரூவாலேருந்து இருக்கு.
நூறுரூபாலேருந்து இருக்கு.
நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. நூறு, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது ஓலை தொப்பி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண வீடு ஃபங்க்ஷன் எல்லாமே பார்க்கலாம் நீங்கள். இது வந்து நார்பட்டின்னு வாங்க, சீர்வரிசை கொடுக்குறதுக்காண்டி. இதில் உங்களுக்கு மூணு சைஸ் வரும் உங்களுக்கு. மூணு சைஸ் முந்நூற்றம்பது, நானூற்றம்பது, ஐநூற்றம்பது ரூபா.
இல்லை, மூணு சைஸ் வரும்.
ஆமாம், மூணு சைஸ் வரும் உங்களுக்கு. நல்லா அழகாகவும் இருக்கும் உங்களுக்கு. வீட்டில் முந்தைய காலத்துல அரிசியெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம சொலகு பார்க்க போகிறோம். பாரம்பரிய சொலகு இது. வீட்டில் புடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே நம்ம பார்க்கலாம். இது பாரம்பரியமாக யூஸ் பண்ணுறது தான். இது மரம் நூற்றி தொண்ணூறுரூவா. இதே சொலகு வரும் உங்களுக்கு. இது இரநூத்தி முப்பது ரூபா வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா வட்ட சொலகு இருக்குது. இது இரநூத்தி எண்பது ரூபா வருங்க. நம்ம இது நம்ம ஏதாவது வடை ஏதாவது காய போடுறதுக்கு, வத்தல் காய போடுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இது எதுக்கு யூஸ் பண்றதுங்க?
தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாமே நம்ம போட்டு வச்சுக்கலாம், காய வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம வடகம் போடும்போது திருப்பி ரீயூஸ் பண்ணோம்னா எப்படி பண்றது?
இல்லை அப்படியே ஒரு மேலே கீழே ஒரு பேப்பர் போட்டுக்கோங்க, துணி போட்டு.
பேப்பர் தான் போடணும்.
ஆமாம், போட்டு நீங்கள் மேலே வச்சுக்கலாம். காற்று அடிச்சாலும் பறக்காது உங்களுக்கு. போட்டு வச்சுட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.